ஊராட்சி செயலர் போஸ்டிங்க்கு எப்போ இன்டர்வியூ கால் லெட்டர் வரும்னு சொல்லி நிறைய பேர் தொடர்ந்து கேட்குறீங்க. கால் லெட்டருக்கான இன்ஃபர்மேஷன் இன்னும் அவங்க சைட்லேருந்து வரலைங்க. ஆல்ரெடி அட்வர்டைஸ்மெண்ட்டில் நான் சொன்னதே தாங்க, சொன்ன டீட்டெயிலே நிறைய கமெண்ட் திரும்ப திரும்ப வருதுங்க. அதனால தான் திரும்ப சொல்கிறேங்க. கால் லெட்டருக்கான அப்டேட் இந்த ஒரு 20 டேஸ்க்குள்ளே வரலாம், ஓகேங்களா? இந்த மந்தோட எண்டிங் வரலாம், இல்லாட்டி டிசம்பர் ஃபஸ்ட் வீக் மேக்ஸிமம் வரலாம். நம்ம அப்ளை பண்ணதே நவம்பர் 10 தாங்க முடிஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 8 டேஸ் தாங்க கம்ப்ளீட் ஆகிருக்குது, ஓகேங்களா? அதனால் அவங்க நீங்கள் அப்ளை பண்ணதெல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு 15 டேஸ்ன்னு சொல்லி அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்லேயே தெளிவாக சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் ப்ராசஸ் எல்லாமே நடக்கும், ஓகேங்களா? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாங்க, மார்க் இன்டர்வியூ ஃபார்மேட்டில் டிஃபிகல்ட்டான கொஷின். ஃபஸ்ட்டு வந்து மார்க் இன்டர்வியூ ஃபார்மேட்டில் என்னென்ன பேசிக் கொஷின் கேட்பாங்க, அதை எப்படி அப்ரோச் பண்ணேன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டான கொஷின் பார்ப்பாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து A to Z வந்து மார்க் இன்டர்வியூ ஃபார்மேட்டில் இன்னும் பெஸ்ட்டாக எந்த அளவுக்கு பார்ப்போமோ பார்ப்போங்க. மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அதே போல் இந்த இதே போஸ்டிங் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு அப்டேட் வந்துச்சுன்னா நான் அப்கமிங்கில் சொல்கிறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு உங்கள் ஊரில் குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டால் முதலில் என்ன செய்வீர்கள் சொல்லி அவங்க உங்ககிட்ட இன்டர்வியூவர் உங்ககிட்ட கொஷின் கேட்குறாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இப்போ பைப்பில் ஏதோ ஒரு பக்கம் லீக்கேஜ் ஆகிறான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு லீக்கேஜ் ஆகிருந்துச்சுன்னா அதை க்ளோஸ் பண்ணி அதற்கான சொல்யூஷன் பண்ணிவிட்டு அதுக்கான உரிய ஆஃபீஸருக்கு கால் பண்ணி அதை அந்த ப்ராப்ளத்தை கரெக்ட் பண்ண சொல்லுவேன். தண்ணி பற்றாக்குறை மேக்ஸிமம் தண்ணி அங்கேருந்து வர சோர்ஸ் குறைஞ்சிருக்குதா, இல்லை இங்கே எங்கேயாச்சும் லீக்கேஜ் நிறையா பைப் கனெக்ஷனால் லீக்கேஜ் ஆகி நிறையா பக்கம் தண்ணி வேஸ்ட்டாக போகுங்க. அதையும் நான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சி அந்த லீக்கேஜ் ப்ராப்ளத்தை எல்லாம் ஃபேஸ் கரெக்டாக பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மக்களோட குறைகள் கேட்டு அவங்களுக்கான ப்ராப்ளத்தை கரெக்ட் பண்ணி தருவேன்னு சொல்லி சொல்லுவீங்க, ஓகேங்களா? நீங்கள் என்ன ஆன்சர் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு உங்கள் வார்டு உறுப்பினர் திட்டப்பணியில் ஒத்துழைக்க, உங்கள் வார்டு உறுப்பினர் வந்து நீங்கள் சொல்கிற திட்டப்பணிக்கு ஒத்துழைக்கவில்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அவரை தனிப்பட்ட முறையில் சந்தித்து அவருக்கு என்ன ப்ராப்ளம், எதனால் எந்த திட்டத்துக்கும் ஒத்துழைக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி கேட்டு அந்த ப்ராப்ளத்தை சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவருனால இந்த திட்டங்கள் எல்லாமே கரெக்ட் பண்ணி எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் திட்டங்களெல்லாம் எந்த அளவுக்கு மக்களை கொண்டு போய் சேரணுமோ அதுக்கு நான் கஷ்டப்பட்டு பாடுபடுவேன். அவரோட இது வந்து ரீசன் உண்மையான வேலிட் ரீசனாக இருந்துச்சுன்னா அவருக்கு ஒத்துழைச்சு அதற்கான ப்ராப்ளத்தை கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு இந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துவேன்னு சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு நிதி குறைவாக இருந்தால் ஃபஸ்ட்டு நிதி கவர்மெண்ட்லேருந்து வந்த நிதி குறைவாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு என்னென்ன திட்டங்களை நிறைவேற்றுவேன்னு சொல்லி கேட்டால் குடிநீர் திட்டம் எல்லாத்துக்கும் தேவைங்க. நெக்ஸ்ட்டு தெருவிளக்கு, ஏன்னா இதெல்லாம் ஒவ்வொரு கிராமத்துக்கு ரொம்ப முக்கியம். சாலை இது போல் ப்ராப்ளத்தை ஃபஸ்ட்டு நான் ஃபேஸ் பண்ணி இதை கரெக்ட் பண்ணி தருவேன்னு சொல்கிறது, ஓகேங்களா? ஏன்னா ஃபஸ்ட்டு எல்லாத்தோட குடிநீர் ரொம்ப முக்கியங்க. நெக்ஸ்ட்டு தெருவிளக்கு, ஓகே. இந்த ரெண்டையும் நான் ஃபஸ்ட்டு ஃபண்டு வரதை இதை கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டு சாலை போடுற மாதிரி அளவுக்கு ஃபண்டு வந்துருந்துச்சுன்னா சாலையும் போட்டு கொடுத்து நீட் பண்ணுவேன்னு சொல்கிறது, ஓகேங்களா?
போன்ற அவசர இதுக்கு ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுப்பேன். சுகாதாரத்தையும் ஆட் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? சுகாதாரம், குடிநீர், அதுக்கப்புறம் இது. நெக்ஸ்ட்டு கிராம சபையில் வாக்குவாதம் ஏற்பட்டால் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கிட்டையும் எந்திரிச்சு ஒவ்வொருத்தரையுமே அவங்களுக்கான பாயிண்ட்டு சொல்கிறதுக்கான வேலிடு டைம் கொடுத்து எல்லா மக்கள்கிட்டையும் அவங்க பாயிண்ட்டை கேட்டு அதில் எது பெஸ்ட்டோ ஓகேவோ அந்த கூட்டத்தில் என்ன முடிவு எடுக்கணுமோ அதற்கான நிரந்தர முடிவு எடுப்பேன். எல்லா மக்களோட கோரிக்கையும் கேட்டு தான் அந்த முடிவு எடுப்பேன்னு சொல்கிறது, ஓகேங்களா? வருவாய் ஆய்வாளர் ஒரு கோப்பையை தாமதப்படுத்தினால் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க, ஓகேங்களா? முதலில் நோட்டீஸ் அனுப்புவேன். அது மக்களுக்கு எவ்வாறு பாதிப்பு தருகிறது என்பதை அந்த நோட்டீஸ் அனுப்ப அதுலேயே மக்களுக்கு அது வந்து நீங்கள் தாமதப்படுத்துறதுனால எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்லி அதிலேயே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். தாமதம் தொடர்ந்தால் பிடிஓக்கு நான் தகவல் கொடுப்பேன்னு சொல்லி சொல்கிறது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஒப்பந்ததார் வந்து தரமற்ற பொருட்களை பயன்படுத்தினால் நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ சாலையெல்லாம் போடுவாங்களா, அது அந்த சாலையெல்லாம் கரெக்டாக நீட்டாக இல்லாமல் அதுலையெல்லாம் ஏதோ ஒரு ஃபோர்ஜரி மாதிரி பண்ணியிருந்தாங்க தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டால், இடத்தை போய் உரிய ஆய்வு செஞ்சு அங்கே போய் நான் அந்த இடத்துக்கு போய் உரிய ஆய்வு செஞ்சு அது உண்மையாக பொய்யான்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சி அது பொய்யா இருந்தால் அதற்கான ஆக்ஷன் கம்பல்சரி எடுப்பேன்னு சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு ஆதார் இணைப்பு, வரி வசூல், பிறப்பிறப்பு பதிவு ஆகியவற்றை எப்படி சீரமைப்புன்னு சொல்லி கேட்டால், மேக்ஸிமம் வந்து ஒவ்வொரு வாரம் வந்து ஒரு முகாம் இல்லாட்டி மந்த்லி ஒரு முகாம் போட்டு மக்களோட இது பதிவு சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக நான் அந்த இடத்துலையே நிரந்தர தீர்வு தர மாதிரி மந்த்லி ஒரு ஒரு கூட்டம் மாதிரி கூட்டி எல்லாத்துக்கும் நிரந்தர தீர்வு கொடுக்கலாம் ஒரு முகாம் அமைச்சா அப்படிங்கிறது மாதிரி சொல்லலாம். ஏன்னா எப்பவுமே நம்ம ஆஃபீஸில் எல்லாமே நடந்துட்டாங்க இருக்குது. ஒரு முகாமுங்கும் போது ஈஸியாக எல்லா ஆஃபீஸரும் அந்த இடத்துல இருப்பாங்க. அவங்களுக்கான மக்களுக்கான கோரிக்கை கொடுத்தாங்கன்னா அதுக்கான நிரந்தர தீர்வு கிடைக்கி. ஒரு முகாமில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்குமேங்க. அதனால் அந்த முகாமில் வாங்கினது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு அந்த அன்னைக்கு அப்டேட் பண்ணிடுவோம். இல்லாட்டி ஒரு 15 டேஸ்க்குள்ளே அவங்களுக்கு A to Z முகாமில் கொடுத்த கோரிக்கைக்கான நிரந்தர தீர்வு கிடைக்குன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு பஞ்சாயத்து நிதியில் வெளிப்படைத்தன்மை எப்படி உருவாக்குவீர்கள்? நான் பஞ்சாயத்துக்கு வந்த நிதி ஃபண்டு அது என்னென்ன செலவு பண்ணுச்சுன்னு சொல்லி கிராம சபை கூட்டம் இருக்குமேங்க. அந்த கூட்டத்தில் கூட நான் வெளிப்படைத்தன்மையை அவங்ககிட்ட A to Z எல்லாத்தையும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுவேன்னு சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு பள்ளிக்கு வராத குழந்தைகளை எப்படி திருப்ப பள்ளிக்கு வர சொல்லி சொல்லுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. பள்ளி தலைவர் அங்கன்வாடி பணியாளர்களுடன் சேர்ந்து அந்த எந்த ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி அவங்க வீட்டுக்கு போய் கல்வியோட முக்கியத்துவத்தை எடுத்துரைச்சு அவங்களுக்கு தேவையான உணவு, புக்கு, நோட்டு எல்லாமே கவர்மெண்ட்லேருந்து ஃப்ரீயாக வருது. குழந்தைங்க படிக்கிறது ரொம்ப முக்கியங்க. இப்போ படித்தாங்கன்னா தான் பின்னால் இருக்கிற காலத்தில் அவங்களோட லைஃப்பை ரன் பண்ண முடியும்னு சொல்லி படிப்புங்கிறது எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு லைஃப்பில் இப்போ நல்ல நிலைமைக்கு அச்சீவ் பண்ணிக்கிறாங்க. அதனால் லைஃப்பில் ரொம்ப முக்கியங்கிறது படிப்புன்னு சொல்லி படிப்போட அருமையை அவங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த குழந்தைய ஸ்கூலுக்கு வர்றதுக்கு என்னால் எந்த அளவுக்கு இப்போ அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி கூட்டிகிட்டு வர முடியுமோ அந்தளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கூட்டிகிட்டு வரேன்னு சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு முதியோர் விதவை ஓய்வு தொகை வந்து தாமதமானால் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி பார்ப்பேன். ஃபஸ்ட்டு இவங்க வந்து அப்ளிகேஷன் கொடுத்து அந்த அங்கே விஓஆர்ஐ எங்கே ஃபைல் வந்து லேட்டாகிருக்குன்னு சொல்லி செக் பண்ணி அவங்கக்கிட்ட ப்ரெஷர் பண்ணி அதற்கான ஃபைலை மூவ் பண்ண சொல்லுவேன். ஃபைலெல்லாம் ஓகே ஆகி வங்கியில் வந்து பணம் வரதில் ப்ராப்ளம் ஆகிருந்துச்சுன்னா வங்கிக்கு மேலதிகாரி கூப்பிட்டு என்ன ப்ராப்ளம் என்னங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கான சொல்யூஷனை கொடுப்பேன்னு சொல்கிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்துடலாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து ராஜ் திட்டத்தில் உங்களுக்கு முக்கியமான பகுதிகள் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. கிராம சபையின் அதிகாரங்க, நிதி பயன்பாடு, கணக்கு தணிக்கை, இந்த 3 அதிகாரங்கள் மிக முக்கியமானது. ஓகேங்களா? பொதுமக்கள் குறைதீர் முறையை எப்படி மேம்படுத்துவீங்கன்னு சொல்லி கேட்டால் ஆன்லைன் கையெழுத்து இரண்டிலும் செயல்படுத்துவேன். ஆன்லைன் முறையிலும் மக்கள் வந்து குறைகள் அவங்களுக்கான கோரிக்கையை அப்டேட் பண்ணுற மாதிரியுமே கிராம சபை கூட்டம் இது மாதிரி கூட்டம் இருக்குமேங்க, அந்த கூட்டத்திலேயே அவங்க கையெழுத்தில் எழுதி கொண்டு வந்து கொடுக்கலாம் கோரிக்கை அப்படிங்கிற மாதிரி நடைமுறைப்படுத்துவேங்கிறதுங்க. கனமழை புயல் ஏற்பட்டால் உடனடி என்ன நடவடிக்கை எடுப்பீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆபத்தான வீடுகள் பட்டியலிட்டு அங்கே இருக்கிற மக்களுக்கு தற்காலிகமாக தங்கும் இடம் வழங்குவேன். தெருவிளக்கு மாற்று ஏற்பாடு, குடிநீர் சுத்திகரிப்பு, இது போல் மிக முக்கியமான வேலிடு பாயிண்டெல்லாம் எடுத்து வச்சு அதுக்கான சொல்யூஷனை அப்டேட் பண்ணுவேன்னு சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு கழிப்பறை திட்டத்தில் மக்கள் ஆர்வம் இல்லாவிட்டால் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதோட விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்களுக்கு கழிப்பறை எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியங்கிறதுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்களுக்கிட்ட அதுக்கான கண்டென்ட் எந்த அளவுக்கு பெஸ்ட்டுங்க, எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியங்கிறது மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவேங்கிறதுங்க. அதுக்கு வந்து ஸ்கூல் மூலிமா ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள வச்சு ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்படுத்தி அதுக்கான ப்ராப்ளத்தை அவங்கக்கிட்ட சொல்லும்போது அவங்க ஈஸியாக அப்சர்வ் பண்ணி அதுக்கு ரொம்ப முக்கியங்கிறத அவங்க உணர்ந்துப்பாங்க. அது போலங்க. அடுத்தது பஞ்சாயத்து கூட்டத்தில் நாட்குறிப்பில் தவிர்க்க வேண்டிய பதில் என்னங்க? தனிப்பட்ட கருத்து, அரசியல் கருத்து, உண்மை ஆதாரம் இல்லாத தகவல், இதையெல்லாம் நம்ம முக்கியமான கூட்டத்தில் நம்ம கடைப்பிடிக்கணும். ஓகேங்களா? என்னோட தனிப்பட்ட கருத்தை அந்த கூட்டத்தில் எப்பவுமே சொல்லக்கூடாது. அரசியல் ரீதியாக கருத்து எதுவும் சொல்லக்கூடாது. உண்மை ஆதாரம் இல்லாத எந்த ஒரு தகவலையும் நான் அந்த கூட்டத்தில் நாம் சொல்லவே கூடாதுங்கிறதுங்க. அதுக்கப்புறம் தெரு பணி ஒப்பந்தத்தில் அரசியல் தலையீடு இருந்தால் என்ன செய்வீர்கள் சொல்லி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கிராமத்தில் நோய் பரவல் ஏற்பட்டால் என்ன பண்ணுவீங்க? என்ன நோய் ஏற்பட்டதோ அதற்கான மாற்று சொல்யூஷனை கண்டுபிடிச்சி அதை தீர்வு பண்ணுவேன் அந்த கிராமம் ஃபுல்லுமே. இப்போ கொசுனால் ஃபீவர் பரவு மாதிரி இருந்துச்சுன்னா ஒவ்வொரு வீட்லேயும் தேவையில்லாத தண்ணி ரொம்ப தேங்கி வச்சுருக்கலாமே எல்லாத்தையும் போய் செக் பண்ண சொல்லி அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட், அந்த தண்ணியெல்லாம் கரெக்ட் பண்ண சொல்லி, ஏன்னா தண்ணி ரொம்ப தேங்கி தேங்கி இருந்துச்சுன்னா அது மூலிமா கொசு பரவி மக்களுக்கு காய்ச்சலெல்லாம் வருமேங்க. அதனால் அதையெல்லாம் இது பண்ணுவேன். ப்ளஸ் கிருமி நாசினி எல்லாமே தெளிக்க சொல்லி A to Z எல்லாமே அந்த கிராமத்தில் இனி அப்கமிங்கில் நோய் வராமல் இருக்கிறதுக்கு எந்த அளவுக்கு என்னால் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுவேன். இதை ஸ்டார்டிங் அந்த நோய் வரதுக்கு முன்னாலேயே என்னால் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ எல்லாமே ப்ராப்பராக பண்ணிடுவேன். சப்போஸ் என்னை மீறி அந்த நோய் வந்துருச்சுன்னா அதற்கான சொல்யூஷனையும் என்னால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணுவேன்னு சொல்கிறதுங்க.
சுத்தம் செய்யும் இயக்கத்தில் மக்கள் பங்கேற்பு குறைந்தால் என்ன செய்வீங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, இளைஞர் குழுக்கள், பெண்கள் சுய உதவி குழுக்கள், பள்ளி மாணவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஊக்கமளித்து அவங்க மூலிமா விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்களுக்கு வந்து பங்கேற்பதற்கான ஒத்துழைப்பு கொடுப்பேன்னு சொல்கிறதுங்க. இதோட இதுக்கு டிஃபிகல்ட் கொஷின் முடிஞ்சுது. இது டிஃபிகல்ட்டாக கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு சொல்கிறது. நான் சொன்னது ஒரு பேசிக் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் மாதிரி தான். நீங்கள் இது இன்னும் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக சொல்லுங்கள், ஓகேங்களா? உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் A to Z எல்லாமே மாக் இன்டர்வியூ ஃபார்மேட்டில் பேசிக் டு அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாமே பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விட்டுங்க, ஓகேங்க.